ஏய் ரோஹித் பாய், என்ன இங்க நின்னுட்டு? சீக்கிரம் போங்க, டைம் ஆச்சு.
எங்க T20 world கப்புக்கா?
T20 world கப்புக்கா? ipl முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என்ன கிளப்புறதாவே முடிவு பண்ணிட்டியாடா?
என்ன பாய் இது, என்ன பாய் நீங்க? ஒரு 5 தடவை கப்பு வாங்கின கேப்டன் பேசுற மாதிரியா இருக்கு இது. இங்க பாருங்க, 2 மேட்ச் உங்களை இம்பாக்ட் பிளேயர் ஆகியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி சப்ஸ்டியூட் ஆகியிருக்கேன். அப்புறம் என்ன ஆகணும் உங்களுக்கு? கிளம்புங்க போங்க.
கால கொடுமை. சரி கிளம்புறேன். பசங்க யாரும் வழி அனுப்ப வர மாட்டாங்களா?
தெரியும் தெரியும். சும்மா வழி அனுப்ப பும்ரா வர சொல்லு, ஸ்கைய வர சொல்லு, திலக் வர்மா வர சொல்லக்கூடாது. எல்லாரையும் பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். அவங்களாம் இங்க தான் ஆட போறாங்க, நீங்க மட்டும்தான் வெளில ஆட போறீங்க.
இப்ப நான் போனோம்.
போங்க பாய் போங்க, லாங்கா எங்கேயாவது போங்கன்றேன்.
எங்க லாங்கானா? ஆனா உன்னை வளர்த்து விட்டதுக்கு உன்னால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டடா.
எப்படிங்க கண்ணு வேற கலங்குது எனக்கு. நான் வேணா கேகேஆர் ஷாருக் கான் வேணா பேசுவோம், உங்களை கேப்டன் ஆக சொல்லுவாங்க.
அங்க நானே போய் பேசிக்கிறேன்.
ஒருவேளை கேப்டன் ஆயிடுவாரோ? All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என் கூட நிதிஷ்.
நிதிஷ்.
ஓகே, ஸோ இந்த 2024 IPL ஒவ்வொரு மேட்சுமே சூப்பராக நாங்கள் வந்து அழகாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் அதான் தாண்டி அதான் சொல்ல வரேன்டா.
அதான் இது match review இல்ல.
அண்ட் அதெல்லாம் அவசரப்படாதடா, ஒரு ஆங்கர் ஃப்ளோ எடுத்து போகணும், அவசரப்படக்கூடாது.
சரி சரி.
ஸோ அதெல்லாம் தாண்டி எல்லாருமே இந்த 2024 ஒரு விஷயத்தை மிஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருந்துகிட்டு இருந்தோம். என்னன்னா எம்எஸ்டியோட கடைசி மேட்ச் இது இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அவர் வந்து டெஃபினெட்லி not சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, அது வந்து டெஃபினெட்லி எஸ் சொல்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், லாங் ஹேர் வச்சிருக்காரு, அவருக்கு இன்ஜுரிஸ் நிறைய இருக்கு, போதும், ஆல்மோஸ்ட் அவர் ஆடி கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா எம்எஸ்டி திரும்பவும் டெஃபினெட்லி not சொல்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கே தவிர அவர் போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபார்மே சூப்பரா இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு லெஜெண்ட் வந்து, ஏங்க ரோஹித் சர்மாவுக்கு cricket
யார் அந்த லெஜெண்ட்? Rohit Sharma யாரும் எதிர்பார்க்கலன்னு யார் சொன்னது?
இல்ல
ஹர்திக் பாண்டியாவை எப்ப கேப்டன் ஆக்குனாங்களோ அப்ப இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இவர் எப்ப எங்க போவார்னு.
ஆமா மேபி. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, ஓகே மேபி வந்து ரோஹித் சர்மா வந்து நீங்க ரிலீஸ் பண்ணாலுமே வேற ஒரு டீம்ல ஆடுவாரா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
இந்த விஷயம் எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேகேஆரோட அபிஷேக் நாயர் அவர் கூட வந்து பேசிட்டு இருந்தாரு ரோஹித் சர்மா கேகேஆர் மேட்ச் அப்போ. அந்த வீடியோ வந்து கேகேஆருமே அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எடுத்துட்டாங்க.
சமந்தா போஸ்ட் மாதிரி நீ பார்க்கல, அதனால வருத்தப்படுறாங்க பாரு.
நான் பார்க்கல அது.
கேமராமேன் கையெல்லாம் ஆடுது, டேய் அடி பின்றுவேன்.
சரி ஓகே. அந்த வீடியோ வந்து ஆனா எப்படி சோசியல் மீடியா அப்லோட் பண்ணாலுமே எடுத்துருவாங்க நம்ம பசங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆமா,
அதுக்குள்ள அது வந்து சின்ன சின்ன கிளிப்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது நான் கட்டின கோயில் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு மும்பை இந்தியன்ஸை பத்தி.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அண்ட் கடைசியா ஒன்று சொல்லியிருந்தாரு, this is my last அப்படின்னு.
ஆமா, அந்த லாஸ்ட் வந்து எம்ஐக்கா இல்ல ஐபிஎல்கா அப்படின்னு தான் தெரியல எனக்கு.
அது இல்ல ipl. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ரோஹித் சர்மா மும்பையிலிருந்து வெளியே போறது உறுதி, ஆனா IPL இருந்து வெளியே போயிடுவாரா அப்படிங்கறதா இப்போதைக்கு கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அது நீ எப்படி நிதிஷ், நீ வந்து IPL விட்டு ரோஹித் சர்மா வெளில போனா நீ அதை ஏத்துப்பியா?
இல்ல இப்ப நான் ஏதோ சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அப்புறம் என்னடா நீ அதுக்கு சொல்ற? அப்பெல்லாம் கிடையாது, ரோஹித் பாய் வேணா எம்ஐ விட்டு வேணா வெளில வரலாம், ஆனா வந்து வேற ஒரு டீம்ல ஆடுவாருன்னு நம்பிக்கை கொடுப்போம்.
ஏன்னா நினைச்சு பாருங்க, மும்பை இந்தியன்ஸ் வந்து அவங்களோட ஆஸ்தான பிளேயர்ஸ், சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர்மெண்ட் தான் அனௌன்ஸ் பண்ணாரு. கிரண் பொலார்டு வெளியவே விடல, போறேன்னு சொன்னாரு, போகவே இல்ல, போகவே விடல அவரை.
மலிங்கா எடுத்துக்கோ. ஆமா, டெஃபினெட்லி எஸ், மலிங்கா எடுத்துக்கோ.
இங்க பேட்டிங் கோச்சா உட்காருன்ட்டாங்க. மலிங்காவை பவுலிங் கோச்சா உட்காருங்க.
ஆமா, ஸோ ஜெயவர்தனே கூட அப்படிதான்.
ஸோ ஸோ ஸோ
ஜெயவர்தன் டெல்லிக்கு ஆனார். ஆனா 2024 மும்பை இந்தியன்ஸோட கேப்டனா வந்து ஹர்திக் பாண்டியான்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் வந்து பயங்கரமான ஒரு என்னடா அதிர்ச்சியா இருந்துச்சு.
இல்ல, அதான் அது அனௌன்ஸ் பண்ண உடனே சரியா ரூமர்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ வந்து Rohit Sharma யார் ட்ரேட் பண்ண போறாங்க, KKR trade பண்ண போறாங்களா, சிஎஸ்கே ட்ரேட் பண்ண போறாங்களா, இந்த மாதிரியான பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
நம்ம கூட எக்கச்சக்கமா சொல்லியிருந்தோம், எவ்வளவு சி கேட்டாலும் கொடுங்க, ஹர்திக் பாண்டியா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு சி கேட்டாலும் ஓகேப்பா, அவர் கேப்டன்சி கேட்டாலும் கொடுத்துட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. பட் அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் எம்ஐ வந்து நான் கிட்டத்தட்ட சொல்லலாம் பஞ்சாப்பை பாக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. பஞ்சாப் தான் இந்த பரிதாப நிலைக்கு போவாங்க எப்பயுமே. பட் ஆனா அதான் சொல்றேன்ப்பா, பஞ்சாப் தான் பரிதாப நிலைக்கு போவாங்க சீசன் சீசன் அவனுக்கு தெரியும்.
இன்னைக்கு பஞ்சாப் நல்லா தானே ஆடினாங்க.
பட் ஆனா இங்க வந்து மும்பை இந்தியன்ஸ் அப்படியே கவுந்தாங்கன்னு தான் சொல்லுவேன். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Rohit Sharma வந்ததுக்கு அப்புறம், ரோஹித் சர்மாக்கு முன்னாடி இருந்த மும்பை இந்தியன்ஸ் வேற, அதுக்கப்புறம் வந்த மும்பை இந்தியன்ஸே வேற தான் சொல்லுவேன் நானு.
எஸ், டீமுக்குள்ள பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கான். Rohit Sharma பிராக்டிஸ் பண்றப்போ ஹர்திக் பாண்டியா அந்த பக்கம் போறது கிடையாது.
ஆமா,
ஹர்திக் பாண்டியா பிராக்டிஸ் பண்றப்போ ரோஹித், சூரியகுமார் யாதவ்லாம் அந்த பக்கம் போறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அந்த ஒன் ஃபேமிலி ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா மேக்ஸிமம் Rohit Sharma ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
டெஃபினெட்லி
இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல்களுமே அப்படிதான் இருக்கு. And Rohit Sharma T20 world cup தான் இப்போதைக்கு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த டீமுக்கு மாறுறது அதை பத்திலாம் இப்போதைக்கு எந்த ஐடியாவும் மனுஷனுக்கு கிடையாது.
இப்போதைக்கு யோசிக்க மாட்டாரு. ஆமா, ஏன்னா அவர் எடுக்கிறதுக்கே எக்கச்சக்கமா டீம் ஆல்ரெடி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது வேற விஷயம் வச்சுப்போம். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸுக்காக 5 முறை கப் வாங்கி கொடுத்திருக்காரு, மறக்கவே வேணாம். அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு எஸ் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லுவேன் நான்.
அவர் மட்டும்தான் கப் வாங்கி கொடுத்திருக்காரு.
ஏன்னா ipl பொறுத்தவரைக்கும் கிங் ஆஃப் ipl அப்படின்னு சொன்னா சென்னை சூப்பர் கிங் ஒரு நேம் எடுத்து வைப்போம். ஆனா அந்த சென்னை சூப்பர் கிங்க்கு மும்பை இந்தியன்ஸ் ஃபைனல் போனா
not only final, league போட்டிகளிலுமே சென்னை super கிங்ஸுக்கு எதிராக நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கிற டீம் மும்பை இந்தியன்ஸ்.
டெஃபினெட்லி
ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அவரோட கேப்டன்சி பத்தி சொல்லி தான் தெரியணுமா என்ன, பயங்கரமா பண்ணியிருக்காரு.
respect from Rohit Sharma. உண்மையாவே வந்து எக்கச்சக்கமான விஷயம். எனக்கு என்ன Rohit Sharma ரொம்ப பிடிச்சதுன்னா, ஒரு ஃபைனலை வந்து எப்படி கையாளணுன்றத நம்ம msd இருந்து நிறைய விஷயம் பார்ப்போம். அதே மாதிரி Rohit Sharma வந்து கிட்டத்தட்ட தோனிக்கு நிகரான ஒரு கேப்டன் தான் நான் பார்ப்பேன் எப்பயுமே வந்து. ஏன்னா நம்ம மறக்க வேணாம், Mumbai Indians versus Chennai Super King close மேட்சா போவோம், ஒரு ரன் வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க. ஸோ செம்மையான மேட்சா இருக்கும். அதே மாதிரி அகைன் வந்து msd தான் ஒரு டீம்ல இருப்பாரு, புனே சூப்பர் ஜெயின்ஸ் திரும்பவும் ஒரு ரன் வித்தியாசம் தான் போவோம், அதுலயும் ஜெயிப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் போனாலே கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா சென்னை சூப்பர் கிங் வந்து 10 ஃபைனல் போயிருக்காங்க, 5 கப்பு தான் வாங்கியிருக்காங்க. நான் வந்து கீழே இறக்கி பேசல, பட் இருந்தாலும் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் எவ்வளோ பெட்டர் தான் சொல்லுவேன். 6 ஃபைனல் போயிருக்காங்க, 5 முறை கப் வாங்கியிருக்காங்க. இந்த 5 முறையும் Rohit Sharma கேப்டனா இருந்திருக்காரு. ஒரே ஒரு முறை சச்சின் டெண்டுல்கர் இருந்திருக்காரு, அப்பதான் மிஸ் பண்ணாங்க.
எஸ், 2010 சிஎஸ்கே கிட்ட.
ஸோ மறக்க வேணாம் நம்ம. அப்படிப்பட்ட சச்சின் டெண்டுல்கருக்கு 2011 வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தாரு MSDனா, இந்த பக்கம் ipl trophy வாங்கி கொடுத்தாரு Rohit Sharma தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கேப்டனை வந்து இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இது எதற்கான மூவ் நிதிஷ், எப்படி பாக்குறீங்க?
அதான் அடுத்த ஃபியூச்சரை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபியூச்சர் பிளேயர்ஸ் ரோஹித் சர்மாவுக்கு ஏஜ் ஆயிடுச்சு.
ம்.
இதுக்கப்புறம் பெருசா ப்ளே பண்ண முடியாது. அவரோட ipl ஃபார்ம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
கடைசி ஒரு 3-4 வருஷமா பெருசா அவர் அடிச்சது கிடையாது ஐபிஎல்ல.
ஆனா இது வரைக்குமே ipl வரலாற்றிலே அவர் வந்து 2 2 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காரு.
எஸ்.
ஒண்ணு வந்து எப்ப அடிச்சாருன்னா 2012ல அடிச்சாரு.
2012ல. அதுக்கு ஒரு ஸ்டாட்ஸ் இருக்குன்னு, அதாவது பிஃபோர் கேப்டன்சி ஒரு செஞ்சுரி, திரும்பவும் கேப்டன்சி போயிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு செஞ்சுரி.
ம். போயிடுச்சு. இப்ப செஞ்சாதான் எல் கிளாசிக்கோ நம்ம கூட அடிச்சார்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட தான். அதுக்கு முன்னாடி வந்து டெக்கான் சார்ஜஸ்ல அவர் ஆடிட்டு இருந்தாரு. அப்பதான் வந்து ரோஹித் சர்மாவோட பேர் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஒரு பவுலராவும் சூப்பரா ஹாட்ரிக்லாம் எடுத்திருக்காரு மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக.
ஏன்னா ஆமா, ஹாட்ரிக் எடுத்திருக்காரு, மறக்க வேணாம். ஐயோ, 6 ரன் 4 விக்கெட்.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்குன்னு, மும்பை இந்தியன்ஸ்க்காக எல்லாத்துலயுமே ஹையஸ்டா இருக்கிறது அவர் தான். அதிக 6, அதிக 4, அதிக ரன்னு, அதிக player of the match award, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வருது யாருன்னா சொல்லுங்க.
Rohit Sharma தான். ஏன் டவுட்டே வேணாம் எனக்கு.
ஆனா இப்ப ஹர்திக் பாண்டியா தான் ஞாபகத்துக்கு வருது எல்லாருக்கும்.
ஏன்னா அது கடுப்புல வர நேம், அது அதை பத்தி பேசக்கூடாது. பட் ஜாலியா வந்து ஒரு நேம் ஃபோக்கஸ் ஆகுதுன்னா, பட் ஹர்திக் பாண்டியா ஒரு நல்ல கேப்டன் தான். பட் ஆனா நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஒரு நல்ல கிரிக்கெட்டர், நான் அதை மாதிரி பேச விரும்பல. பட் ஆனா இந்த மும்பை இந்தியன்ஸ் இந்த மூவ் வேணாம். ஏன்னா வந்து ரோஹித் சர்மா வந்து ஒரு கிட்டத்தட்ட படிச்ச மாதிரி தான், அந்த கோயிலை உருவாக்குனது ரோஹித் சர்மா தான். கேட்டுட்டு நீங்க கொடுத்துருக்கலாம், கேட்கல.
இல்ல அதான் இவங்க அதான் பெரிய விஷயமே அதான். நீங்க கேப்டன்சி சேஞ்ச் பண்ணது பிரச்சனையே கிடையாது இங்க.
ம்.
ஆனா அது ரோஹித் கிட்ட இருந்து ஹர்திக் கிட்ட வந்திருக்கணும். ரோஹித் கிட்ட கேட்காம ஹர்திக் கிட்ட வந்திருக்க கூடாதுங்கிறது தான் இப்போதைக்கு.
எனக்கு ஒரு விஷயம் புரியல நிதிஷ். எனக்கு என்னன்னா, எப்பயுமே சென்னை மும்பை இப்படி ஒரு வாரியர்ஸா பாப்பாங்க, ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான போட்டியா தான் பார்ப்பாங்க. இந்த சைடு 5, இந்த சைடு 5, ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு 6வது கப் அடிச்சுட்டு போப்பா அப்படின்ற ஒருத்தர் இருக்கலாம்.
அந்த இல்ல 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 அதான் இன்னொன்னு வந்து சிஎஸ்கேவோட டிரான்சிஷன் எவ்வளவு ஸ்மூத்தா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். தோனி அனௌன்ஸ் பண்ணாரு ருத்ராஜ் தான் அடுத்த கேப்டன் அப்படிங்கிற மாதிரி போன வருஷமே சொல்லிட்டு.
ஏன்னா அங்க சிஎஸ்கே தோனி தலைமையில தானே இருக்கு, அப்புறம் என்ன அப்புறம். ஆனா மும்பை இந்தியன்ஸ் அப்படி கிடையாது, அம்பானி தலைமையில இருக்குல்ல, நிதா அம்பானி தலைமையில இருக்குல்ல, அப்புறம் என்ன அப்புறம்.
சரி ஓகே, இது நம்ம அதுக்குள்ள பாலிடிக்ஸ்குள்ளலாம் போக வேணாம்.
வேற பும்ரா வேற இப்ப கேட்டிருக்காரு, எனக்கு ஹர்திக் பாண்டியா சம்பளம் கொடுத்தா நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு அவர்.
பும்ரா கேப்டன்சியே கேட்டாரு, நீங்க வேற.
அடுத்தது பத்தியா அவர் ஸ்கையும் கேட்டிருக்காரு, எனக்கு ஓப்பனிங் கூட அப்பதான் நான் இருப்பேன் இருக்காரு. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு?
எனக்கு தெரிஞ்சு ஆளாளுக்கு ஒரு டீம் பிரிஞ்சு போய் ஒரு டீம் கேப்டன் ஆயிடுவாங்க போல. ஸோ இப்போ ரோஹித் சப்போஸ் ரிலீஸ் ஆயிட்டாருன்னா அவர் எந்த டீமுக்கு போனா நல்லா இருக்கும், எங்க போக வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க.
ம். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆப்வியஸ்லி kkr எடுத்தா பிளஸ் பாயிண்ட் சொல்லுவேன். kkr ஏன்னா ஒரு ஆஸ்தான கேப்டன் கிடையாது. ஓகே, ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன் நீங்க சொல்லலாம். பட் ரோஹித் சர்மா கம்பேரிட்டிவ்லி இருக்கும்போது அது பெருசா கிடையாது.
கேப்டன்லாம் அப்பாயிண்ட் பண்ண அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது நீங்க கேகேஆர்ல.
சரி ஓகே, பிளேயரா போனா வந்து நீங்க வந்து கேகேஆருக்கு போனா நான் ரொம்ப ஹாப்பியா இருவேன். அதுக்கப்புறம் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு போனா நல்லா இருக்கும். ஏன்னா அதை தாண்டி சென்னை சூப்பர் கிங் ரூமர் போயிட்டு இருக்கு. மேபி அது பாசிபிலிட்டிஸா நடந்துச்சுன்னா அது வேற லெவலுங்க. அது கொண்டாட்டத்துலயும் கொண்டாட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டம் நான் சொல்லுவேன்.
சென்னை சூப்பர் கிங்ஸ்லாம் ஓப்பனிங் 2 இந்தியன் பிளேயர்ஸ்லாம் இறக்க மாட்டாங்கண்ணே.
மேபி என்ன வேணா நடக்கலாம், எல்லாமே நடக்கக்கூடியது தானே, எந்த வேணா நடக்கலாம்.
ஆனா அதான் ஒரு கேப்டன் ஆப்ஷன்னா எல்எஸ்ஜி நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு.
ம்.
கேஎல் ராகுல் அவங்க ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஆமா, அது வேற தனியா வீடியோ கண்டிப்பா போடுறோம். கேஎல் ராகுல் வெளியே போயிடுவாரு. ஸோ மேபி எல்எஸ்ஜி கிட்ட அமௌண்ட்டும் இருக்கும், எடுத்து அவரை கேப்டன் ஆக்கலாம். அங்க போனா அவர் கேப்டன் ஆகிடலாம்.
சுட்டாலும் அந்த பாட்டை பாடத்துல வந்து ஸோ இந்த விஷயத்துக்குள்ள வர Rohit Sharma அப்படின்ற பேர் இப்படி எடுத்து வைக்கும் போது மும்பை இந்தியன்ஸ் ஷைன் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து Rohit Sharma ஏன் சொல்லிட்டு இருக்கோம்னா, பும்ரா உள்ள வரும்போது பும்ராவை இந்த அளவுக்கு வந்து பயங்கரமா மெருகேத்தி உள்ள கொண்டு வந்ததுன்னு பார்த்தா Rohit Sharma தான். இன்னமும் நம்ம ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸ்கை வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் சான்ஸ் கிடைக்கல, வெள்ளாட்டு கேகேஆர்ல ஆட்டு இருந்த பிளேயர் அவரு. எகைன் மும்பைக்கு வரும்போது இவருடைய ரோல்ல தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு.
இவ்வளவு ஏங்க
இவ்வளவு ஏன் அதை சொல்லி நெட் பவுலரா இருந்த ஹர்திக் பாண்டியாவே மேல கொண்டு வந்து உட்கார வச்சு, அவர் மட்டும் இல்ல அவரோட அண்ணனையும் கூப்பிட்டு வந்தாரு குருணால் பாண்டியா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உருவாக்கி விட்டாரு.
அவன் தாண்டா பார்த்தோம் பெரிய வேலையா அப்படிங்கிற மாதிரி பண்ணி விட்டாரு. சரி ஓகே, அந்த டிரான்சிஷன் ஸ்மூத்தா இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளோட ஒப்பீனியன். ஸோ ரோஹித் ரிலீஸ் ஆக போறாருங்கிறது தான் மேக்ஸிமம் இருக்கிற அப்டேட்.
எனக்கு நீ இப்ப சொல்றலடா தம்பி, Rohit Sharma ரிலீஸ் ஆக போறாருன்னு. ஆனா ஃபேன்ஸ் இதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு யோசிச்சு பாரு. மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஒரு டீமு, அதுல வந்து Rohit Sharma மாதிரி ஒரு பிளேயரை விட்டுட்டு திரும்ப எகைன் அந்த வான்கடே என்னடா ஆகும்,
Hardik Pandya support
support பண்ண மாட்டேனுடா, சொந்த டீமே நம்ம எதுக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
பூ பூ
ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு எக்கச்சக்கமான விஷயம் நாங்கள் பேசிட்டோம். ஸோ உங்களுடைய கருத்து எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அண்ட் ஸ்டில் Rohit Sharmaவுடைய cricket பயணம் IPL இருந்து முடிகிறதா இல்ல MIல இருந்து முடிய போதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க போறோம். பட் அதெல்லாம் தூக்கி ஓரத்துல வைப்போம். ஸோ T20 world cup வருது, அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
அவன்கிட்ட இல்ல இவங்கிட்ட கேட்போம், Rohit Sharma எந்த டீமுக்கு போனா கரெக்டா இருக்கும்? மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போதைக்கு நாங்க முடிச்சுட்டு கிளம்புறோம்.
கேமராமேன் கொச்சி டஸ்கர்ஸ் கேரளாங்கிறான்டா, அந்த டீம் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க போங்க. ஓகே, நாளைக்கு சூப்பரான வீடியோ வந்து பார்க்கலாம். Until then bye from Vijay GT and Nitish.
This cameraman Santhosh.